ஜெய் சீதாராம். நம்ம நமக்குள்ளே ரெண்டு விதமான மனிதர்கள் இருப்பாங்க. அதாவது நல்லதை திங்க் பண்ணக்கூடிய ஒரு மனிதர்கள், ஆப்னண்டாக செயல்படக்கூடிய ஒரு மனிதர்கள். இவங்களை இவங்களுக்குள்ளே போராட்டம் நடக்கும். இப்போ எப்படி நம்ம ஊருக்குள்ளே இருப்போம், சில பேரை பிடிக்காது, அவங்களையெல்லாம் ஒதுக்கி வச்சுருவோம். அவங்க கூட எப்போதும் ஏதாச்சும் ஒரு சண்டை ஈடுபட்டுட்டே இருப்போம். அவங்கெல்லாம் கெடுதல் பண்ணுற மாதிரியும் நம்மளாம் நல்லது பண்ணுற மாதிரி இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு ரகசியம்னா, இந்த உலகம் என்னத்தெல்லாம் வெளியில் நடந்துகிட்ருக்கோ அதே மாதிரி நம்ம உடலுக்குள்ளேயும் இந்த உலகத்தில் வெளியில் என்னென்னலாம் நடக்குதோ அது உள்ளேயும் உள்ளுக்குள்ளேயும் நடக்கும். எப்படி நம்ம ஆறு உடச்சிக்கிட்டா போய் பத்து பேர் வீட்டுக்கு பத்து பேர் போய் அணை கட்டுறது, ஏரி தூர்வாடுறது, இந்த மாதிரி எல்லா வேலையெல்லாம் செய்கிறோம். பொது வேலை செய்வோம், சில நேரத்தில் முளை மாதிரி வேலை பண்ணுவோம், சில நேரத்தில் தர்மம் பண்ணுவோம், சில நேரத்தில் கர்மம் பண்ணுவோம். இதெல்லாம் எப்படி அப்படின்னா, நல்லவர்களுடைய ஆட்டம் கூடியிருக்கும்போது நல்ல விஷயங்களமாக செஞ்சுட்டு போயிட்டுருப்போம். அப்போ ஆப்னண்டாக ஆனால் குணங்கள் உள்ளவங்க செயல்படும் போது ஒரு விதமான வேலைகள்லாம் செஞ்சிகிட்ருப்போம். அப்போ எல்லாருமே நம்ம உள்ளே தான் இருக்கிறாங்க. அந்தந்த ம யாரோடைய ஆ ஆதிக்கம் அதிகரிக்குதோ அப்போல்லாம் அந்தந்த வேலைகள் அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்களே பாருங்கள், கையில் அடிபட்டால் அந்த புண்ணு எப்படி ஆறுது? நம்ம உடலில் உள்ள செல்கள்லாம் ஒன்று சேர்ந்து, உடம்புல உள்ள அத்தனை பாகத்தில் உள்ள செல்கள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த இடத்துக்கு வந்து விட்டமினை கொண்டு வந்து ஆற வைக்கிது. அதே மாதிரி தான் இப்போ என்ன நடக்குது, நம்ம என்ன பண்ணுவோம், நல்லோர்கள் சிந்தனை, நல்ல ஒரு புத்தகங்களை படிக்கிறது, நல்ல கதைகளை கேட்குறது, தர்ம சிந்தனைகள் உள்ள இடமா பார்த்து போய் உட்கார்றது, நல்ல கதா காலட்சேபம் நடக்கிற இடத்துல போய் உட்கார்றது, முன்னோர்கள் செய்து வைத்த நல்ல கதைகளை அசை போடுறது, இந்த மாதிரி நல்லதை நோக்கி பயணம் பண்ணும்போது உள்ளே இருக்கிற நல்ல மனிதர்களுடைய தூண்டுவிதல் எப்படி அந்த கதை, கதை காலாட்சியம், இசை, இதழ் மூலியமாக உள்ளே இருக்கிறவர்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் என்ன எக்ஸ்ட்ரா ஒரு பவர் கிடைக்கும். அப்போ இன்னும் அவங்களுடைய சக்தி வந்து அதிகரிக்கும். இப்போ அதிகரிக்கும் போது அதிகரிக்கும் போது நாளடைவில் அவங்க வந்து இன்னும் அதிக வளர்ச்சி அடைஞ்சு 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 அந்த தீயவர் இன்னொரு சைடு தீயவர் நமக்குள்ளே தானே இன்னொரு தீய ச செயல் செய்யக்கூடியவர் இருக்காங்க. அவங்களுடைய தலையை தூக்காமல், அதாவது அவங்க இருப்பாங்க, நமக்குள்ளே தான் இருப்பாங்க, அவங்கள அழிக்க முடியாது. ஆனால் அவங்களால எந்த ஆபத்தும் வெளியில் வராமல் பார்த்துக்கிட்டு இவங்க நடவடிக்கை அவங்கள தட்டி தட்டிக்கிட்டே அவங்கள வச்சு உள்ளுக்குள்ளே இவ்வளோ வேலை நடந்துகிட்ருக்கும்.
சரி, இப்போ அவங்க இல்லாட்டி நம்ம என்ன பண்ணுறது? அவங்க இல்லாமல் நம்மளும் இல்லை. அதாவது ஒரு தாய் பிள்ளைய மாதிரி தான். நம்ம பிறக்கும்போதே நமக்குள்ளேயும் தேவர்களையும் அசுரர்களையும் உள்ளே போட்டு தான் இங்கே பிறக்கவே வைக்கிறாங்க. நமக்குள்ளே தேவ குணமும் அசுர குணமும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இதுக்கு நடையில் நடக்கிற போராட்டத்துக்கு இடையில ரெண்டும் தேவகுணம் அதிகமாகும் போது நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சு அதுக்கு ஒரு பிறவி எடுப்போம். அசுர குணம் அதிகமாகும் போகும்போது அதுக்குள்ளே ஒரு பிறவிகள்லாம் எடுத்து அதுக்கு ஒரு பிறவி பிறப்போம் பிறவி பிறப்போம். இப்படியெல்லாம் நடக்குது. சரி, இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பதிவு தான். பதிவுக்குங்கிறது இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு மேக்னெட்டிக் பவரில் இயங்கிகிட்டு இருக்குது. நம்ம என்னென்னலாம் செய்கிறோமோ அதெல்லாம் போய் பதிவாகி திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். இதை ஒன்றும் மாற்றவே முடியாது. மாற்றுறதுக்கு வேறு வழியே கிடையாதா அப்படின்னா கிடையவே கிடையாது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு உள்ளே இருக்கிற தீயவர்களை வெளியில் விடாமல் நம்மளுக்கிட்ட உள்ள நல்லவங்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி நல்ல காரியங்களை செஞ்சுக்கிட்டே போய் பகவானுடைய பாதத்தை இறுக்கமாக பிடிச்சிக்கணும். வேறு வழியே கிடையாது. ஆரம்பத்தில் பற்ற வைக்கிறது கொஞ்சம் புகை வரும், பற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நல்லா பிடிச்சிக்கிட்டுனா அதுக்கப்புறம் இருக்கிற பச்சை குச்சி கிச்சி எல்லாம் சுத்தமாக சாம்பலாயிரும். அதே மாதிரி தான் இந்த பச்சை குச்சிங்கிறது என்னன்னா ஆப்னாண்டாக யோசிக்கக்கூடிய மனிதர்கள், உள்ளே இருக்கிற நம்ம உள்ளே இருக்கிற மனிதர்கள். அப்போ காஞ்ச குச்சிகள் அப்படிங்கும்போது நல்லா சீக்கிரம் பிடிக்கக்கூடிய நல்ல மனிதர்கள். அப்போ பச்சை குச்சி நல்லா சூடு ஏறி அதிகமாகிட்டுனா அது அடிக்கிற ஜுவாலையில் அந்த பச்சை குச்சியும் சேர்த்து எரிஞ்சிடும். இந்த மாதிரி தீய எண்ணம் கொண்டவங்க சேர்த்து அடித்து முழக்கிட்டு கொண்டுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தான் அதுக்கு நம்ம வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் விடாது. நீங்களே பாருங்கள். ஆனால் நம்ம மேக்ஸிமம் என்ன பண்ணுவோம், நல்ல குணத்தை மட்டும்தான் வெளியில் காட்டிக்கிட்டே இருப்போம். அந்த கெட்ட குணத்தையெல்லாம் உள்ளே வச்சுக்கிட்டே இருப்போம். அது யாருக்கு பட்டால் அது தெரிஞ்சால் நம்மளை யாராச்சும் தப்பாக நினச்சிருவாங்களோ, நம்மள்ட்ட இப்படி ஒரு குணம் இருக்கும், நம்ம இப்படி சே வேலையை செஞ்சுட்டு, இதெல்லாம் வந்து நம்மளோட வேலை கிடையாது. நம்ம உள்ளே உள்ளே இருக்கிறவங்க ஆப்போனண்டாக உள்ளவங்களோட தூண்டுதல்னால மறைமுகமாக சில தவறான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் வெளியில் தெரிகிற மாதிரி நல்ல வேலைகள்லாம் நான் நல்ல வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் இதெல்லாம் கடந்து போன ஞானிகள் தான் என்ன பண்ணுவாங்க, எதுக்குமே நல்லதும் செய்ய மாட்டாங்க, கெட்டதும் செய்ய மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க உயர்ந்த நிலையை அடைஞ்சவங்க. நம்ம வந்து அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறோம். ஊருக்கெல்லாம் வெளியில் போகும்போது நல்லவனாக காட்டிக்கிட்டு நம்ம நடப்போம். ஆனால் உள்ளுக்குள்ளே என்னென்ன முடிச்சு வைக்கிறதானோ முள்ள மாதிரித்தனமெல்லாம் பண்ணுறதெல்லாம் அத்தனையும் பண்ணிக்கிட்டு தான் இருப்போம். அது வ சைலண்டாக இருக்கும், இதெல்லாம் கொஞ்சம் வைலண்டாக பண்ணிக்கிட்டு இருப்போம். ஊருக்கு போய் அதை பண்ணுறது இதை பண்ணுறது நல்லவன் மாதிரி பண்ணிக்கிறது, தன்னை காட்டிக்கிறது, இதெல்லாம் வந்து தன்னை வந்து யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காகலாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் நமக்குள்ளே உள்ள ஒரு அசுரன் இருக்கிறான். அவன் உள்ளுக்குள்ளே நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கிறதுக்கான வேலையை அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். நீங்களே பாருங்களேன், வெளியே தெரியாமல் சில பேர் குடிச்சிட்டு இருப்பாங்க, வெளியே தெரியாமல் சில பேர் சிகரெட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க, வெளியே தெரியாமல் சில சகவாசங்கள் கெட்ட சகவாசங்கள் இருக்கும்.
இல்லை வெளியே தெரியாமல் ஏதோ மனக்குழப்பத்தில் இருப்பாங்க. ஏதோ ஒவ்வொரு மனுஷனுக்கு ஏதோ ஒரு போதைக்கு அடிமையாகி அதில் தீய பழக்கத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணி ஆகி தன்னைத்தானே அழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் யாருடைய வேலை? இவன் கெட்டவனுடைய வேலை, உள்ளே இருக்கிற அந்த கெட்ட செல்களுடைய வேலை. இப்போ நல்ல செல்கள்லாம் என்ன பண்ணும்? நல்ல செயல்களை அதை செய்யறதுக்கு தூண்டி வைக்கும். நல்லா உடற்பயிற்சி செய்ய சொல்லும், நல்ல விதமான சாப்பாடுகளை சாப்பிட சொல்லும், நல்ல மனிதர்கள்ட்ட போய் பழக சொல்லும், நல்ல கதைகளை கேட்க சொல்லும். இதெல்லாம் நல்ல செல்களுடைய வேலை. உள்ளே இருக்கிற ஆப்னண்டான கெட்ட செல்களுடைய வேலை என்னென்னா, தீய வழிகள் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் அதில் போய் ஈடுபட சொல்லும். இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா ஒரு விதமான பதிவுகள் தான். இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே பதிவாகிட்டே இருக்கும். இப்போ நல்லவர்களாக பிறக்கிறவங்களுக்கு அவங்க நினச்ச மாதிரியெல்லாம் வாழ முடியாது. இப்போ கெட்டவங்களாக இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மனம் போன போக்கு எப்படி வேணாலும் வாழ்வாங்க. ஏன்னா அவங்க கெட்டவங்கன்னு ஒரு முத்திரை குத்திடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாத்துக்கும் துணிஞ்ச ஆளாகிடுவாங்க. அதுக்காக அவங்க எதுக்கும் கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நல்லவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ, இவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு பார்த்து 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 தனக்குள்ளே இருக்கிற அந்த கெட்ட எண்ணங்களெல்லாம் மறைச்சிக்கிட்டு வாழ்வாங்க. அவங்களுக்குள்ளேயும் இருக்கும் அந்த கெட்ட எண்ணங்களை வெளியில் காட்ட அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த கெட்ட செயலாம் அப்படின்னு அதை வெளியில் வர விடாமல் கம்ப்ரஸ் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணி அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த கம்ப்ரஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் உள்ளே பதிவாகிட்டே இருக்குல்ல, இந்த இப்போ அவங்களுக்கு உடம்பு உள்ள அந்த அணுக்களில் பதிவாகிட்டே இருக்குது. இந்த பதிவான அணுக்கள்லாம் என்ன ஆகும், அவங்க ஆப்பனண்ட்டாக சில விஷயம் இப்போ நல்லவங்களாகவே இருந்தாலும் அவங்களுக்கும் சில ஆசைகள்லாம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் அவங்க செய்ய முடியாது. ஏன்னா நல்லவங்கிறது போர்வையில் இருக்கிறதுனால அதெல்லாம் செய்ய முடியாமல் மனசுக்குள்ளே கம்ப்ரஸ் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல. இது என்ன ஆகும், இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகிட்டே இருக்கும். திரும்ப அவங்களுக்கு ஒரு பிறவியோ இல்லை அவங்களுக்கு குழந்தைகளோ பிறக்கும்போது அந்த கம்ப்ரஸ் பண்ணி என்னென்னலாம் மனசுக்குள்ளே பதிவு பண்ணி வச்சுருந்தாங்களோ அதெல்லாம் அந்த குழந்தைகளுக்கோ இல்லை அவங்க பிறக்கும்போது இதெல்லாம் போய் அவங்கள வந்து பீடிச்சிக்கும். திரும்ப அதுக்கான பலனை திரும்ப அந்த பிறந்து அந்த ஆத்மா அது ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றணும். இப்போ உதாரண கதையை எடுத்துங்க, ஜெய விஜயன் இவங்களுடைய வாழ்க்கை ஸ்டோரி என்ன? இதுதான் இந்த உலகத்தோட படைப்பு. இந்த கதையை வச்சு எல்லாமே முடிச்சிடலாம், வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு கதை போதும். இந்த ஒரு கதை தெரிஞ்சால் இறைவன்ட்டு ஈஸியாக அடைஞ்சிடலாம். ஜெய விஜயன் அவங்க பெருமாளுக்கு ரொம்ப காலம் தொண்டு செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுது, அந்த தொண்டு செஞ்சுக்கிட்டே சலிப்பில் ஒரு நாள் எல்லோரும் பகவானை வந்து குடும்ப சங்கீதமாக பார்த்துட்டு போகிறது, சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் பார்த்து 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 என்னடா நம்மளாலையும் இப்படியெல்லாம் இருக்க முடியலைன்னு அவங்களுக்கு ஒரு வேதனை. ரெண்டு பேரும் ஜெய விஜயன் பேசிகிட்டு இருக்காங்க. சரி விடு, பகவானுக்கு காவ காக்கிறோம் அப்படின்ட்டு அந்த சலிப்பில் இருக்கிறாங்க. இது பகவானுக்கு தெரிஞ்சு போயிடுது. சரி இவங்களுக்கும் ஒரு பிறவியை கொடுத்து இவங்க ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேற்றலை. இப்போ அவங்க வந்து ஒரு ஒர்க்கில் இருக்கிறாங்க. பகவான்கிட்ட இருக்கும்போது சுத்தபத்தமாக இருக்கணும், தெய்வீகமாக இருக்கணும். அங்கே போய் ஆபா ஆசைப்படுறத நிறைவேற்ற முடியாது, க தவறான வழியில் போக முடியாது. ஏன்னா பெருமாள் பாதத்தில் இருக்கும்போது சு தூய்மையான அந்த ஆத்மாக்கிட்ட சஞ்சாரம் அடைஞ்சிருக்காங்க. இவங்க ஆசையை தெரிஞ்சுக்கிட்ட பெருமாள் என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிறவி கொடுக்கணுமேனு சொல்லி டக்குன்னு பிரம்மாவுடைய புத்திரர்களை வர வச்சு இவங்களுக்கு ஒரு சாபத்தை போட்டு இவங்க அசுரர்களாக போய் போகிறாங்க அப்படின்னுறாங்க. அப்போ இவங்களால் பெருமாளை பிரிஞ்சும் இருக்க முடியாது. ஆனால் தான் ஆசைப்பட்டதையும் நிறைவேற்றிக்கணும். தன் இவங்கள நாள் பகவானுக்கு சேவை செஞ்ச அந்த புண்ணியம்லாம் இருக்குல்ல, அந்த புண்ணியமும் கரைஞ்சாகணும், இவங்க ஆசைப்பட்டது நிறைவேற்றணும். இதெல்லாம் ஒரு சர்க்குலேஷன். இதெல்லாம் இந்த சர்க்குலேஷன்லாம் நிறைய நுணுக்கமாக போய் பார்த்தா தான் தெரியும். அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த புண்ணியத்தையும் கரைச்சாகணும், ஆசைப்பட்டது இப்போ புண்ணியத்தை கரைக்கணும்னா ஆசைப்பட்டதால் நிறைவேற்றி ஆகணும். இப்போ என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து சாபம் கொடுக்குறாங்க. சனத்குமார் வந்து சாபம் கொடுக்குறாங்க. சாபம் கொடுத்துட்டு பெருமாள்கிட்ட வந்து அப்புறம் ஐயோ எங்களால் பெருமாளே இது மாதிரி தெரியாமல் பண்ணிட்டோம்னு கெஞ்சுறாங்க. அப்போ பெருமாள் சொல்கிறாரு, என்ன தீர்வு அப்படின்னு கேட்குறாரு. உங்களுக்கு தெரியாத தீர்வா, நீங்களே நடத்துகிற நாடகத்தில் நீங்களே கதாநாயகன், நீங்களே வில்லன். அதான் சொல்கிறேன்னே, நம்ம உடம்புக்குள்ளேயே வில்லனும் இருக்கிறான், கதாநாயகனும் இருக்கிறான். யாரை எடுத்து வெளியில் விடுறோமோ அவன் அந்த வேலையை பார்ப்பான். அதுமாரி அவர் என்ன சொல்கிறாரு, சனத்குமார் அவர்கள் நீங்களே தீர்வு சொல்லணுன்னு. அப்புறம் சொல்கிறாங்க, பெருமாள் சொல்கிறாரு, என்னை வந்து மூணு பிறவியில் வந்து அடையலாம், என்னை எதிர்த்தீங்கன்னா மூணு பிறவியில் அடையலாம், என்னை வந்து போற்றி புகழ்ந்து சந்தோஷப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி என்னை வந்து அந்த மாதிரி பூ பூஜை பண்ணி பண்ணுறதா இருந்தால் ஏழு பிறவி ஆகுங்கன்னு. ஐயையோ உங்களை நாங்கள் எதிர்த்தே உங்கள்கிட்ட வந்துடுறோம் அப்படின்னு. இதில் என்ன ஒரு கூத்துன்னா, நல்லவர்களாக இருந்தால் பெருமாளை அடையிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் கெட்டவர்களாக இருந்தால் எல்லா ஆசையும் நிறைவேற்றி முடித்து சேன்னு ஒரு கடையை ஒரு கட்டத்தில் எல்லாம் எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகும், ஒரு வெற்றிடம் உருவாகும். வெற்றிடம் உருவாகும்போது அப்புறம் நிறைவு வந்துடும். அப்போ பெருமாள்கிட்ட அதுதான் ஈஸியான வழின்னு சொல்கிறேன். நீங்களும் நல்லா பாருங்கள். இந்த மாதிரி பெருமாளை அடையிறதுக்கு இவங்கெல்லாம் எதிர்த்தாங்க. இப்போ என்ன ஆகும்னா, நல்லவங்க உங்க அந்த அந்த போர்வையில் இருக்கும்போது அவங்க என்னெல்லாம் ஆசைப்பட்டாலும் அதை நிறைவேற்ற முடியலை. ஏன்னா நல்லவங்க ஒரு போர்வையில் இருந்தாங்க, அதனால் அவங்க வந்து ஆசைப்பட்டு. ஆனால் இப்போ அவங்க வந்து அசுர அவதாரம் எடுக்கிறாங்க. அசுர அவதாரம் இருக்கும்போது நினச்சபடியெல்லாம் கல் குடிக்கிறது, பெண்ணுகளோட சவகாசம், க எல்லாரையும் அடிக்கிறது, உதைக்கிறது, அவங்க என்னென்னலாம் ஆசைப்பட்டாங்களோ நிறையா தூங்குறது, நிறையா மிதிக்கிறது, நிறையா பேர்கிட்ட கோப கோபத்தை காட்டுறது, காமத்தை காட்டுறது, குரோதம், லோபம், மாச்சரியம் எல்லாத்தையும் காட்டி சந்தோஷத்தை பூரா வெளிப்படுத்தி அவங்க என்னென்னலாம் ஆசைப்பட்டாங்களோ அதை பூரா நிறைவேற்றிக்கிட்டாங்க. இதனால என்ன ஆகுது, அவங்களோட மனசு ஃபுல்லாக லேசாயிடுது. எல்லாத்தையும் அவங்க நிறைவேற்றிட்டாங்க.
இப்படி இந்த மூணு பிறவியில் அவங்களோட ஆசையெல்லாம் தீர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் பெருமாள்கிட்ட போய் சேர்ந்துடுறாங்க. இதுதான் ஜெய விஜயரோட கதை. இப்படி தான் நம்ம உடம்புக்குள்ளேயும் நடந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி நம்ம வந்து எப்போ நமக்குள்ளே இருக்கிற அந்த காமம், குரோதம், லோபம், மாச்சரியம் எல்லாம் அத்து போதோ அப்போ தான் நம்ம பெருமாளுடைய பாதத்தில் போய் சரணாகதி. அது வரைக்கும் பிறந்துக்கிட்டு தான் இருக்கணும். ஆசைங்கிறது ஒரு வெயிட்டான கல்லை பிடிச்சிருக்க மாதிரி. அந்த ஆசை எப்போ சுக்கு நூறாகுதோ அப்போ தான் நம்ம வந்து நம்ம உடம்புலேருந்து அந்த ஆத்மா வந்து லேசாகி பெருமாள்கிட்ட வரும். அது வரைக்கும் இந்த ஆசைகள் அதெல்லாம் பண்ணி எவ்வளவு நம்ம முயற்சி பண்ணாலும் அது தோல்வி தான் அடையும். ஆனால் இப்போ இந்த பிறவியில் இந்த கலியுகத்தில் நமக்கு கிடச்சிருக்கிற ஒரே வாய்ப்பு நாம ஜபந்தான். ராமநாமம் இல்லை அவங்கவுங்களுக்கு மதத்துக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு ஒன்று கெட்டியமாக பிடிச்சிக்க வேண்டியதுதான். வேறு வழியே இல்லை நமக்கு. இதை விட்டால் வேறு வழியே இல்லை. இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு.